மே 5, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வணிக பதட்டங்கள் குறைதல் மற்றும் அமெரிக்க வேலைவாய்ப்பு தரவுகளின் வலுவான செயல்திறன் காரணமாக தங்கம் பின்வாங்கியது. தொழில்நுட்ப குறிகாட்டிகள் ஏற்ற இறக்கங்களை குறிக்கின்றன. தங்க விலைகள் கடந்த வாரம் சாதனை உயரங்களை தொட்ட பிறகு பின்வாங்கின. முதலீட்டாளர்கள் உலகளாவிய வணிக பதட்டங்கள் குறைவதற்கான அறிகுறிகள் மற்றும் வலுவான அமெரிக்க வேலைவாய்ப்பு அறிக்கையை எதிர்வினையாக கொண்டனர். இந்த மனநிலை மாற்றம் பாரம்பரிய பாதுகாப்பு சொத்துக்கான தேவையை குறைத்தது. இது தங்கத்தின் விலை இரண்டாவது வாரமாக தொடர்ச்சியான இழப்பை பதிவு செய்ய வழிவகுத்தது, நாளுக்குள் சிறிதளவு மீட்பு இருந்தபோதிலும். இன்று தங்கம் $3,240 இல் திறக்கப்பட்டது. நடுத்தர நிலை விலை MLP $3,239 இல் சற்று கீழே மிதந்தது மற்றும் 30- நாள் நகரும் சராசரி EMA 30 அருகிலுள்ள எதிர்ப்பை $3,247 இல் வழங்கியது. திறப்பு விலையை மீறி நீடித்த நகர்வு EMA 30 ஐ சோதிக்க தூண்டக்கூடும். இந்த நிலையை மீறி வெளியேறுவது மேல்நோக்கிய உந்தத்தை துரிதப்படுத்தக்கூடும். அருகிலுள்ள மேல்நோக்கி கே சாக்பார் KCB எதிர்ப்பை $3,289 இல் இலக்காக கொண்டிருக்கும். எவ்வாறாயினும், இன்றைய அமர்வு DJDD அமைப்பின் கீழ் நிகழ்கிறது. இது வரலாற்று ரீதியாக திசை ஏற்ற இறக்கங்களுடன் தொடர்புடைய முறை. தங்கம் திறப்பு விலையை கீழ்நோக்கி மீறினால் MLP தூண்டப்படும். இது $3,214 இல் 0.02 ஆதரவை நோக்கி ஆழமான சரிவுகளுக்கு வழிவகுக்கும். கே உணர்வு குறிகாட்டி KSI மற்றும் கே சுழற்சி தீவிரம் KCX உள்ளிட்ட உந்தம் குறிகாட்டிகள் தற்போது ஒரு கரடி சார்பை சமிக்ஞை செய்கின்றன. இது அவுட்லுக்கு எச்சரிக்கையை சேர்க்கிறது. தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.